நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பூமி மணி நேரம் கொண்டாட்டம், ஒரு மணி நேரம் இருளில் மூழ்கிய சுவிஸின் நகரங்கள். அமெரிக்கா, உக்ரைன், ரஷ்யா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு இடையில் சந்திப்பு. திருமணமாக்காதவர்களும் குழந்தைகளை தத்தெடுக்க இத்தாலியில் அனுமதி. உக்ரைனுக்கு இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் இராணுவ உதவியினை வழங்க ஜெர்மனி தீர்மானம். பிரான்சில் இரண்டு மடங்காக அதிகரிக்கப்படும் படைப்பிரிவு, பொதுமக்கள் இணையலாம். ஹீத்ரோ விமான நிலையம் மின்தடையின் போது மூடியிருக்க தேவையில்லை. துருக்கியில் ஐந்து நாட்களாக தொடரும் ஆர்ப்பாட்டம். நிலத்தை விட்டுக் கொடுக்க உக்ரைன் தயாராக இல்லை, கிடைத்ததை பறிகொடுக்க ரஷ்யா தயாராக இல்லை. இனி விரிவான செய்திகள். பூமி மணி நேரம் கொண்டாட்டம், ஒரு மணி நேரம் இருளில் மூழ்கிய சுவிஸின் நகரங்கள். ஒவ்வொரு ஆண்டும் போலவே காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சுற்றுச்சூழலுக்கான நடவடிக்கைகளை எடுக்க மக்களை ஊக்குவிக்கவும் பூமி மணி நேர பிரச்சாரம் ஏற்பாடு செய்யப்பட்டது. உலக அளவில் நடைபெறும் இந்நிகழ்வில் நகரங்கள், வணிகங்கள் மற்றும் தனிநபர்கள் காலநிலை பாதுகாப்பின் அவசியத்தை எடுத்துக்காட்டும் ஒரு அடையாள செயலாக ஒரு மணி நேரம் தங்கள் விளக்குகளை அணைக்குமாறு அழைப்பு விடுக்கின்றனர். இந்த ஆண்டு இந்நிகழ்வு சனிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடைபெற்றது. இந்த உலகளாவிய முயற்சியின் பின்னணியில் உள்ள உலகளாவிய இயற்கை நிதியம் வீட்டில் தங்கள் விளக்குகளை அணைத்து பங்கேற்க அனைவரையும் அழைத்திருந்தது. ஆற்றல் நுகர்வை குறைப்பது மற்றும் கிரகத்தை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் பற்றிய வலுவான செய்தியினை அனுப்புவதே இந்த பிரச்சாரத்தின் முக்கிய நோக்கமாகும். அமெரிக்கா, உக்ரைன், ரஷ்யா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு இடையில் சந்திப்பு. அமெரிக்கா, உக்ரைன் மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு இன்று நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பானது சவுதி அரேபியாவின் ரியாத்தில் நடைபெறவுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போரின் உடனடி பகுதி போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி பின்னர் விரிவான அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரு நாடுகளின் பிரதிநிதிகளும் தனித்தனியாக சந்தித்து இந்த கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்று வெளிநாட்டு தகவல்கள் மேலும் தெரிவித்துள்ளன. திருமணமாகாதவர்களும் குழந்தைகளை தத்தெடுக்க இத்தாலியில் அனுமதி. இத்தாலியில் திருமணமாகாதவர்களும் குழந்தைகளை தத்தெடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருமணமாகாதவர்கள் வெளிநாட்டு குழந்தைகளை தத்தெடுக்கலாம் என்று இத்தாலியின் அரசியலமைப்பு நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திருமணமான தம்பதியர் மட்டுமே வெளிநாட்டு குழந்தைகளை தத்தெடுக்க முடியும் என்று இதுவரை இத்தாலியில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. இதனை எதிர்த்து குழந்தை தத்தெடுப்புக்கான இத்தாலிய சங்கம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் விசாரணை நிறைவடைந்த நிலையில் திருமணமாகாதவர்களும் குழந்தைகளை தத்தெடுக்க முடியும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதேபோல ஜெர்மனி, பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற நாடுகளிலும் திருமணமாகாதவர்கள் குழந்தைகளை தத்தெடுக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனுக்கு இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் ராணுவ உதவியினை வழங்க ஜெர்மனி தீர்மானம். உக்ரைன் மீது ரஷ்ய போரானது மூன்று ஆண்டுகளை தாண்டியும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளும் ஆயுதங்களையும் மற்றும் பொருளாதார உதவியினையும் வழங்கி வருகிறது. இந்நிலையில் உக்ரைனுக்கு இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் ராணுவ உதவியினை வழங்குவதாக ஜெர்மனி அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதில் ஆளில்லா விமான தாக்குதல், கவச உடைகள் போன்றவை அடங்கும். ஆனால் பிரதமர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் தலைமையிலான ஆளும் கட்சியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் இந்த உதவி பல மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது ஜெர்மனிய நாடாளுமன்றம் இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போப் பிரான்சிஸ் மீண்டும் பேசுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் அபாயம். கத்தோலிக்க சமய தலைவரான போப் பிரான்சிஸ் பேசுவதை மீண்டும் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அவரது உடல்நிலை சற்று மேம்பட்டுள்ள போதிலும் இந்நிலைமை ஏற்பட்டுள்ளதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. நிமோனியா மூச்சு திணறல் காரணமாக அவதியுற்று கடந்த ஐந்து வாரங்களாக போப் பிரான்சிஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு பிராணவாயு சிகிச்சை அளிக்கப்பட்டதால் பேசுவதை மீண்டும் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும் என்று வத்திக்கான் பேச்சாளர் கூறியுள்ளார். போப் பிரான்சிஸ் அவர்களின் வயது எண்பத்தி எட்டு ஆகும். அவர் பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற இருப்பதாக கூறப்படுவதை அவரது ஆலோசகர்கள் மறுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் இரண்டு மடங்காக அதிகரிக்கப்படும் படைப்பிரிவு, பொதுமக்கள் இணையலாம். பிரான்சில் படைப்பிரிவினரின் எண்ணிக்கை இரண்டு மடங்காக அதிகரிக்கப்படவுள்ளதால் ஆட்சேர்ப்பு பணி தொடங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பதினேழு வயதுக்கும் எழுபத்தி இரண்டு வயதுக்கும் இடைப்பட்ட நல்ல தேக ஆரோக்கியம் கொண்ட குற்ற பின்னணியற்ற பிரெஞ்சு குடிமக்கள் இணைந்து கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் அரசு தலைமை பூகோள அரசியல் நிலவரத்தில் ஏற்பட்டு வருகின்ற மாற்றத்தை அடுத்து நாட்டின் பாதுகாப்பு துறையினை பலப்படுத்துகின்ற முயற்சிகளில் பிரான்ஸ் இறங்கியுள்ளது. புதிய முதலீடுகள், ரிசர்வ் படையினை விரிவுபடுத்துதல், கட்டாய ராணுவ சேவை என பல்வேறு விடயங்கள் விவாதங்களில் பேசப்பட்டு வருகின்றன. பிரான்சில் தற்சமயம் போலீஸ், ஜொந்தாம் மற்றும் முப்படைகளின் செயற்பாடு ரிசர்வ் பிரிவுகளில் நாற்பதாயிரம் வீரர்கள் உள்ளனர். அதனை எண்பதாயிரமாக அதிகரிக்க அரசு விரும்புகிறது. ரிசர்வ் படையினர் ஒருவர் இராணுவத்தை போன்றே சீருடை அணிவர், இராணுவ பயிற்சிகள் அனைத்தையும் பெற்றிருப்பார். ஆனால் சாதாரண வாழ்வை வாழும் அவர்கள் மருத்துவராகவோ பொறியியலாளராகவோ வேறு தொழில் துறைகளில் ஈடுபடுகின்றவர்களாக இருப்பர். ஓராண்டு முதல் நான்கு ஆண்டுகள் வரை புதுப்பிக்கப்படத்தக்க ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இயங்கும் இவர்களுக்கு அவர்களது தர நிலைக்கேற்ப ஊதியம் வழங்கப்படும். ஹீத்ரோ விமான நிலையம் மின்தடையின் போது மூடியிருக்க தேவையில்லை. லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையம் மின்தடையின் போது தொடர்ந்து செயல்பட்டிருக்கலாம் என்று பொது பயனீட்டு நிறுவனமான நேஷனல் கிரிட்டின் தலைவர் கூறியுள்ளார். போதுமான மின்சார விநியோகம் இருந்ததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நார்த் ஹாய் துணை மின் நிலையத்தில் தீ மூண்டதால் விமான நிலையத்தில் மின்சார தடை ஏற்பட்டு நிலையம் முழுமையாக மூடப்பட்டது. ஆனால் ஹீத்ரோ விமான நிலையத்துக்கு மின்சாரம் விநியோகிக்கும் மேலும் இரண்டு துணை மின் நிலையங்களில் எந்த தடங்கலும் ஏற்படவில்லை என்று நேஷனல் கிரிட்டின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிலையம் செயல்படுவதற்கு தேவைப்படும் மின்சாரத்தை அவற்றால் வழங்க முடியும் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் ஒரு நகரத்தில் எவ்வளவு மின்சாரம் பயன்படுத்தப்படுகின்றதோ கிட்டத்தட்ட அதே அளவு மின்சாரத்தை ஹீத்ரோ விமான நிலையம் பயன்படுத்துவதாகவும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரி தாமஸ் வால்டிப் குறிப்பிட்டுள்ளார். துருக்கியில் ஐந்து நாட்களாக தொடரும் ஆர்ப்பாட்டம். துருக்கியில் ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் தொடர்ந்தும் ஐந்தாவது நாளாக தெருக்களில் கூடியுள்ளனர். இஸ்தான்புல் மேயர் எக்ரெம் இமாமோலுவை நீதிமன்றம் கைது செய்ததைத் தொடர்ந்து பதற்றம் அதிகரித்துள்ளது. அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. பத்தாண்டு காணாத ஆர்ப்பாட்டங்களை துருக்கி இப்போது சந்தித்து வருகிறது. திரு இமோமோலோவின் ஆதரவாளர்கள் ஸ்தான்புல், அங்காரா, இஸ்மிர் ஆகிய நகரங்களில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த வாரம் கலக தடுப்பு காவல்துறையினர் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் மோதியிருந்தனர். இதன்போது எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஆர்ப்பாட்டங்களை அதிபர் ரிசப் தய்ப் ஏர்துவான் கடுமையாக குறை கூறியுள்ளார். அவற்றை சாலை பயங்கரவாதம் என்று அவர் சாடியுள்ளார். துருக்கியில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டே அடுத்த தேர்தல் நடந்தாக வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திரு இமாமோலோ அதிபர் ஏதுவானின் முக்கிய அரசியல் எதிரியாக பார்க்கப்படுகிறார். அவர் கைது செய்யப்பட்டது அரசியல் சூழ்ச்சி என்றும் ஜனநாயகத்துக்கு எதிரானது என்றும் எதிர்த்தரப்பினர் குரல் கொடுக்கின்றனர். நிலத்தை விட்டுக் கொடுக்க உக்ரைன் தயாராக இல்லை, கிடைத்ததை பறிகொடுக்க ரஷ்யா தயாராக இல்லை. உக்ரைன் போர் முடிவுக்கு வருவது ரஷ்யா பிடித்த நிலத்தை விட்டுக் கொடுக்க வேண்டுமா என்பதில் இருக்கிறது என்று அமெரிக்க தூதர் கூறியுள்ளார். மத்திய கிழக்குக்கான தூதர் ஸ்டீவ் விட்கோ ரஷ்ய உக்ரைன் பேச்சுவார்த்தையில் முக்கிய பங்கு வகித்து வருகிறார். இரண்டாயிரத்து பதினான்கில் உக்ரைனின் கிரீமியா தீபகற்பத்தை ரஷ்யா கைப்பற்றிக் கொண்டது. இப்போதைய போரில் அது டொனெட்ஸ்க், லுகான்ஸ்க், சபோரிஜியா, ஹெர்சன் ஆகிய நான்கு மாநிலங்களை பிடித்திருக்கிறது. நிலத்தை விட்டுக் கொடுக்க உக்ரைன் தயாராக இல்லை, கிடைத்ததை பறிகொடுக்க ரஷ்யா தயாராக இல்லை. இந்த விவகாரம் பற்றி குறிப்பிட்ட அமெரிக்க தூதர் விட்கோ, ரஷ்யா கைப்பற்றிய நான்கு மாநில மக்களும் ரஷ்ய மொழி பேசுகின்றவர்கள் என்றும் ரஷ்யா நடத்திய வாக்கெடுப்பில் அவர்கள் ரஷ்யாவோடு இணைவதையே விரும்புவதாகவும் குறிப்பிட்டிருந்ததாக கூறப்படுகிறது.